எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்கிட்ட சொல்லி, இயக்குனர் பாண்டி பிரசாந்த் பாண்டியர்கிட்ட சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நான் எப்பவுமே அண்ணன் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க. மதிய அண்ணன் வெற்றிமாறன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் அவர். அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்குள்ள இவ்வளவு இது நடந்துகிட்டே இருந்திருக்கு ரொம்ப ரொம்ப நாளாகவே. சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிட்டு அதே நேரத்தில் நீங்கள் வந்து நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார். குமார் சாரும் எல்ரெட் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சூப்பர் கதையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. காரணம் இன்னொன்று, இந்த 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 உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில் தான் இருக்கேன், ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்காகவும் நம்முடைய ஒரு வீரத்துக்காகவும் நம்ம போராடணுமோ, அது அப்படியே இந்த படத்தில் அது தரையில் நடந்துச்சு, இது கடலில் நடக்குது. கடலில் அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாகவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்தில் விட சொல்கிற நேரத்தில் விட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்னே வீரமாக விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுட்டு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமாக கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்ங்கண்ணே. அதே நேரத்தில் ஒரு அவங்களுக்கு மிக மிகப்பெரிய நன்றி சொல்கிறேன். இப்படி ஒரு கேமை வந்து வெளியே தெரியாமே இருந்திருக்கு. அதனால ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழனுக்கு கொடுக்க மரியாதையாக நான் நினைக்கிறேன். இந்த படம் நம்ம எடுக்கிறது இல்லை, அவங்க நம்மளுக்கு கொடுக்க மரியாதை இருக்கட்டும், நம்ம அவங்களுக்கு கொடுக்க மரியாதை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகம் பூரா கொண்டு அவங்களை சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மேடை மூலமாக எங்கள் படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மகுடமாக நான் நினைக்கிறேன். சார் உள்ளே வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கும் அது சும்மா ஒரு நடிகனை நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது, அது கூட ஒரு இயக்குனர், கேமராமேன் இப்படி எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நடிகர்கள் நல்ல நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடச்சது சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நீங்கள் உள்ளே வந்ததுக்கு. Thank you sir. அதே மாதிரி பிரதீப் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர். கருடனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போகிறேன், ரொம்ப சந்தோஷம். பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ரா. அசாத் பிரதர் உங்களுக்கும் நன்றி. தினேஷ் பிரதர், கிரண் அண்ணே ரொம்ப சந்தோஷண்ணே. ஆமாம், நீங்கள் தானே ஒரே மாதிரி தான் இருக்கோம், ரொம்ப நன்றிங்கண்ணே. நானும் உங்கள்கிட்ட ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேனே, அதனால் நம்ம கால் வைக்காத இடமே இல்லைண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ண போகிறது, ரொம்ப நன்றிங்க சார். ஜிவி பிரதர் அவர் சொல்கிற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், ஏதோ ஏதோ சொன்னாங்க, எப்படியாவது நீங்கள் நீங்கள் ஜிவி சார்ட்ட பேசுங்களே பிரதர்ட்ட அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சொல்றது மிஸ் ஆயிடுச்சு. மாமன் படத்துக்கு அவளை மெனக்கட்டேன், குமாரனிட்ட அவளை கெ- கெஞ்சி கேட்டேன் அண்ணன்னு. ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டு இருக்கேன், ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கேன், ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவி இல்லை.